අවස්ථාවේදී ඔබ දකිනවා මේ අසහාය කුරුල්ල තරුණයා කුරුල්ල ක්‍රීඩාකරුවෙක් පිවිසෙන ආකාරය මේ පිවිසෙන දැන් ඔහු මේ වේදිකාවට ප්‍රවේශ වන්නට නියමිතයි. අපි ඔබට ආරාධනා කරනවා සියලු දෙනාම චුට්ටක් දෙපැත්තට ඈත් වෙලා ඔහුට වේදිකාවට පැමිණෙන්නට ඉඩ කඩ සලසා දෙන්න. පුළුවන් තරම් දෙපැත්තට ඈත් වෙලා මේ වේදිකාවට ඔහුට පැමිණෙන්නට ඉඩ කඩ සලසා
அஸ்ஸலாமு அலைக்கும். பிள்ளைக்கு ஜகலே கேக்கியா என்ன கேட்கல உங்களே கேக்கியே. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். உயிராய் நினைக்கும் உறவுகளுக்கும் உயிராய் நினைக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். கெம்ம போதா உண்மையிலே நான் எந்த பேசணும்னு சொல்லி யோசனை பண்ணி கொண்டு வரல. யோசனை பண்ணதுக்கு டைம் கிடைச்சோம் இல்லை. ஏன் இந்த பயணத்துல சில விஷயங்கள் நடந்ததையும், ஏன் இந்த பயணம் ஆரம்பமான விஷயங்களையும், இந்த பயணம் நிறைவேற்ற சம்பந்தமான சில விஷயங்களையும் சும்மா அனுபவ ரீதியாக பேசுவோம் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன். ஏதாவது வார்த்தைகள் தவறுதலாக வாய்ப்பில்லை, இன்ஷா அல்லாஹ். அப்படி தவறுன்னு சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் ஆமீன். ரைட், எனக்கு இங்க இருக்க எல்லாருக்கும் Shahmee என்று சொல்லிய ஒரு சாதாரண ஒரு பொடியனை இதுக்கு முன்னுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்பயும் அதே சாதாரண பொடியன் ஒரு சில அசாதாரண விஷயங்களை செஞ்சுட்டு இந்த இடத்துல நின்று கொண்டிருச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் இவன் ஆரம்பம் எப்படி இருந்துச்சு சொல்லி உங்களுக்கு தெரியுமோ இல்லையோன்னு சொல்லி தெரியும். நான் இந்த இடத்துல சிமி ஹோல்டிங் எப்படி என்னோட தொடர்பு பட்ட அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லணும். இந்த பயணத்துக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷமாக இந்த இலங்கை பூராவும் கரையோரமாக நடந்து வரணும் அப்படின்ற எண்ணத்துல மூணு வருஷமாக நான் முயற்சி செஞ்சு கொண்டிருந்தேன். எனக்கு தேவையான ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சதுக்கு மூணு வருஷமா ஒவ்வொரு இடம் போறதும், ஏறாத கடத்தெருவு இல்ல, ஏறாத கம்பெனிஸ் இல்ல, சந்திச்சாத மனிதர்கள் இல்ல, ஒரு சிலரை தவிர நான் எந்த அளவு தேடி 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 போய்த்தோம் இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்மட்ல தான் எல்லா விஷனும் இருந்ததல்லாம இது ஒரு அசாத்தியமான ஒரு விஷயம், இது சரியாக வரும், இப்படி ஒருத்தன் உருவாகுவான் அப்படின்றத எவங்களுமே சிந்திச்சல்ல. இஜிலான் ஹாஜியோட வீட்டுக்கு அப்ப நான் முதலாவது ஒரு முறை நான் போனேன். அப்ப வாசலுக்கிட்டேக்கு வைத்துட்டு வேணாம், தேவையில்லை, சரி தனியை மேனேஜ் பண்ணிக்கொள்ளும், நான் கொஞ்சம் சல்லி சேர்த்தேன், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சல்லி சேர்த்து அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை இஜிலான் ஹாஜியோட கேட்டுக்கிட்டேக்கு போய்த்துட்டு இல்லை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். அப்ப ரிட்டர்ன் வந்து பள்ளி போய்த்து ஒரு ரெண்டரை காதை தொழுதுட்டு திரும்ப என் நண்பன்ட்ட வந்து கேட்டேன், இப்படிதான் மச்சான் விஷயம், இப்படி படபடக்கிய கேட்டுருவோமோ வேணுமோ அப்படின்னு சொல்லி. அவன் என்ன நீ தான் எனக்கே சொல்லி எதனா உடனே செய்யணும் வாடா போம் அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே போன இஜிலான் ஹாஜியார் அவன் வீட்டுக்கு ஹாஜியார் வந்த நான் சொன்ன ஹாஜியார் இப்படித்தான் பயணம் கொண்டு போகணும் ஹாஜியார் அப்படின்னு சொல்லி சொல்லும். அவர் சொன்ன ரைட் என்னோட ஹுசைனை மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மீட் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னோம். அப்புறம் நான் ஹுசைன் அண்ணா போயிட்டு ஹுசைன் அண்ணா இப்படிதான் விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லும். திடீரென்று கோல் ஒன்று வர சிமி ஹோல்டிங்ல என்னோட சிமி beruwala பிரான்ச்ல மேனேஜர் சாபிர் இருந்து கோல் ஒன்று வர ஷோமி அவன் என்ன கிளாஸ்மேட் ஷோமி இந்த நீ இப்படி ஹாஜியாரோட பேசியிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நான் என்ன ஓ ரைட் எந்த விஷயம் அப்படின்னு சொல்லி. அப்ப அவன் என்ன இல்ல ஹாஜியார் உன்னோட கொஞ்சம் பேச சொன்ன அப்படின்னு சொல்லி. நான் முதலாவது கேட்டேன் ஹாஜியார் எப்படி என் எதிர்பார்க்கிய சிரிசாகவோ பெரிசாகவோ அப்படின்னு சொல்லி எப்படின்னு சொல்லி நான் என்ன நீ கேட்டுட்டு செல்லு அப்படின்னு சொல்லி. அதோட கொஞ்சத்துல அவன் என்ன இல்ல பெருசா தான் எதிர்பார்க்கிய அப்படின்னு சொல்லி. நான் என்ன அப்ப மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சிமி ஹோல்டிங்க்கு ஆஃபீஸ்ல போயிட்டு அப்ப நானும் இஜிலான் ஹாஜியாரும் கதைச்சேன். அப்ப அந்த நேரம் நான் சில விஷயங்கள் சொன்ன ஹாஜியார் இப்படித்தான் பயணம், இது இப்படி இப்படித்தான் ஆரம்பமாகிய, இது இப்படித்தான் போகணும், இப்படித்தான் முடிவு பெரிய, இதுக்கு இந்த இந்த தலைப்பு அப்படின்னு சொல்லி நான் என்னாட்ட இருந்த ஒரு சில ஐடியாவை சொல்லும். அப்புறம் ஹாஜியார் சொன்னேன், நீங்க எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் தரணும், அந்த ஒன் வீக் டைம் தர நீங்க எனக்கு தரணும், ஆனால் தலைப்பு இதல்ல, தலைப்பு நீங்க இந்த தலைப்புல தான் போகணும்னு சொல்லி உங்களோட சின்ன வயசுல இருச்சு ஒரு ஆசை, கனவு, லட்சியம், அதை அடையத்தான் நீங்க பயணிச்சோணும் அப்படின்னு சொல்லி சொல்ல நான் யோசனை பண்ணினேன். அடே இந்த தலைப்புல போகணும்னு சொன்னா மக்கள் என்ன ஏத்துக்கொள்வாங்களா, ஏன் ஆசைக்காக நான் நடந்து போற இந்த பயணத்தை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த இடத்துல யோசனை பண்ணேன். அதுக்கு பிறகுதான் நான் கடந்து வந்த பாதைகள்ல இருந்த பிரச்சனைகள், கடந்து வந்த வழியில இருந்த பிரச்சனைகள், எல்லா விஷயங்களையும் தாண்டி கடந்து வைத்துக் கொண்டிருக்கிற நேரம் நான் விளங்கினேன். அப்ப ஹாஜியார் அந்த நேரம் தலைப்பு போட சொன்னது சரிதான். என்னன்னு சொன்னால் அந்த அளவு சும்மா ஒருத்தரும் இந்த மாதிரி ஒரு மேடையில இத்தனாயிரம் மக்களுக்கு முன்னால வந்து ஒருத்தரும் சும்மா நிச்சயல, அதுக்கு படைச்சவன தயவு வேணும், அதுக்காக கஷ்டப்படணும். அந்த விஷயங்கள் ஒரு சில விஷயங்களை நான் செஞ்சேன். அப்ப அதோட ஹாஜியார் சொன்ன ரைட், ஹாஜியார்ட்ட நான் பேசினேன் எப்படின்னு சொன்னா, ஹாஜியார் இப்படிதான் எக்ரிமெண்ட் பிப்டி டேஸ் ஒரு நாளைக்கு ஏன்னா சாப்பாடு ஃபுட் அதெல்லாம் செஞ்சு சிக்ஸ் தௌசண்ட் எதிர்பார்க்கிய ஒரு நாளைக்கு சிக்ஸ் தௌசண்ட், அந்த சிக்ஸ் தௌசண்ட் ஓட சேர்த்து என் பயணம் முடியும் ஃபிஃப்டி டேஸ் த்ரீ லேக்ஸ். அப்ப மூணு லட்சம் ரூபாய் பண பணத்தோட எனக்கு இந்த எக்ரிமெண்ட் முடியுது அப்படின்னு சொல்லி நாங்க ஐடியா பண்ணினேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்ப கிட்ட பத்து மடங்குக்கு மேல செலவுகள் போயிட்டு அந்த பயணம் மூணு லட்சத்தோட ஆரம்பிச்சோம், பதினஞ்சு லட்சத்துக்கும் மேல அதுக்கான செலவுகள் போய்த்த அன்கவுண்டபிள், எந்த எந்த எண்ணிக்கையில போகணும்னு சொல்லி தெரியாத அளவுல. அப்ப எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இங்கிருச்சு ஒவ்வொருத்தர்ட்டையும் உங்களோட கூட்டாளி ஆயிருச்சாலும், உங்களோட கூட பிறந்த பிள்ளைகளா இருச்சாலும், இல்ல நீங்க பெத்த பிள்ளைகளா இருச்சாலும் சில விஷயங்கள் வந்து சொல்லியணும். அட இப்படி எனக்கு ஆசை ஒன்று இருந்துச்சுடா, எனக்கு இப்படி கனவு ஒன்று இருந்துச்சுடா, எனக்கு இப்படி லட்சியம் ஒன்று இருந்துச்சுடா, எனக்கு இந்த இந்த மாதிரி ஒரு வேலை ஒன்று இருந்துச்சுடா அப்படின்னு சொல்லி சொன்னால் அவனை ஒரு நாளும் ஒதுக்காமலும், அவனுக்கு ஒரு நாளும் அதை திட்டி தீர்த்திராமலும், அவனுக்கு ஏசாமலும், இதெல்லாம் சரிப்பட்டு வருமோடா, இதெல்லாம் சரியாகுமா, இதெல்லாம் உருப்படிய விஷயமா, இப்படி ஒண்ணுமே சொல்லாம அவன் செல்லி எந்தின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கேட்டுட்டு ரைட் நீ முயற்சி செய்ய, முயற்சி செஞ்சு பாரு, முயற்சி என்று எந்தின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். உங்களால முடிஞ்சதை நீங்க டெய்லி செஞ்சா அது பயிற்சி, உங்களால எது முடியலையோ அதை நீங்க செய்தலே தான் அது முயற்சியா வர. அப்படி இப்படி பயணத்தை ஆரம்பிச்சோம்னு சொல்லி பயணத்தை சிமி ஹோல்டிங்குக்கு முன்னுக்கு ஏழாம் மாசம் பதிமூணாம் தேதி என் பயணம் ஆரம்பமான. அல்ஹம்துலில்லாஹ் முதலாவது நாங்க கிணறு தோண்டணும்னு சொல்லி நாங்க மம்மட்டி எடுத்துக்கணும், கிணறு தோண்டின உடனே தண்ணி வரல. அப்ப நாங்க ஆழத்துக்கு போகணும், மென்பாறைகள் வன்பாறைகள் எல்லாம் தாண்டி கடந்து உள்ளுக்கு ஆழத்துக்கு போனா தான் எங்களுக்கு தண்ணியும் எடுக்கலும் முத்தும் எடுக்கலும். எந்த வேலைன்னு சொன்னாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் காலம் போற, காலம் போகாம ஒன்றையுமே கடந்து போகலாம். அப்ப இப்படி இருக்கத்தக்கன அப்ப ஹாஜியார் சின்ன ரைட் பயணத்தை ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லி உறவுகள் எல்லாம் சேர்ந்து beruwala யிலிருந்து என்ன அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி மழை பெய்தத்தோடு என்ன வழி அனுப்பி வச்ச. நானும் காலங்கள் கடக்க காலங்கள் கடக்க நாட்கள் நகர நாட்கள் நகர தனி மனிதனாக காட்டு வழியாகவும் ஒவ்வொரு வழியாகவும் போய் ஈஸ்டனை அடையும். அங்கிருந்த மக்கள் அவங்களோட அன்பை தெளிச்சதுக்கு தொடங்கின. அங்கிருந்து பயணங்கள் ஆரம்பமாகி ஊர் மக்கள் பிரார்த்தனையும். நான் முதலாவது ஒரு விஷயம் சொல்லணும், நான் இந்த அளவு பயணம் போயிட்டு இந்த இடத்துல வந்து நின்று கொண்டிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு. எனக்கு காலைல சின்ன ஒரு பழுதை தவிர வேறொன்றுமே இல்லை.
வேற ஒன்றுமே இல்லை. இப்ப சில டாக்டர்ஸே புதுனப்படியே உங்களோட மூட்டுகள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்க செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி, அல்ஹம்துலில்லாஹ் எதுவுமே இல்லை. இன்றைக்கு நான் என்ன பழசு நான் வந்த இடத்த நான் மறக்கப்படாது அப்படின்னு ஒரு காரணத்துக்காக நான் இன்றைக்கு தின்னாம நடந்து வந்தேன். நான் அந்த சின்ன ரெண்டு எப்பல மட்டும் தின்னுட்டு நான் நடந்து வந்தேன். அடே எவ்வளோ மக்கள் உன்னோட ஒன்று சேர்ந்து சென்றாலும் நீ இந்த இடத்துல இருந்து தான் நீ வந்தது, இந்த கஷ்டங்களோட தான் நீ கடந்து வந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு மனசுல எரிச்சோணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கு நான் தின்னாம அப்படியே நடந்து வந்தேன். இப்ப சாப்பாடை கொண்டாந்து வந்து அதுவும் வெயிக்கல, இன்னும் தின்னல தின்னத்தை மனசுல உங்க எல்லாரும் கண்டாலாக்க வயிறு மனசு எல்லாமே நிறைஞ்சிட்டேன். எந்த அளவுன்னு சொல்லி நான் அழுதுதான் காட்டணும், ஆனால் நான் எல்லாம் அடக்கிக்கணும், உங்களோட சில விஷயங்கள் பேசிக்கொண்டு இருந்துச்சு. அப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர் மக்களும் ஒவ்வொரு ஒரு ஊர் மக்களும் இலங்கையிலிருந்து, இலங்கை மட்டுமல்லாம உலக நாடுகளிலிருந்து எல்லா மக்களும் தான் பெற்ற புள்ள போல, தன்னோட பிறந்த சகோதரன் போல, சிறு வயதுல இருந்து ஒன்னாக பழகின நண்பன் போல. அது எனக்கு இப்ப எந்த அளவுக்கு சொன்னா ஒன்னரை வயசு புள்ளையில இருந்து சோமி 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 அறுபது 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 வயசு அறுபது வயசு உமுமாங்கள் எல்லாம் அடியே சோமிங்க வீடியோ போடு, அவன் எங்கேயோ தெரியுமா அல்லா அவன் எங்கேயோ தெரியலையே, கொஞ்சம் அதை அதை நிப்பாட்ட எப்ப பார்த்தா இங்க ஆக்கிக்கொண்டே ஈஸியா கொஞ்சம் அதை காட்ட சரியா இப்படி. ஏன்னா ஒரு எனக்கு ஒரு ஒரு சில ஒரு சிலர் சொல்லிய இந்த தஹஜத்துக்கு எழும்பி போகணும்னா தலை அடிக்கியா அல்லா என்ன சோமியே அவனை வர சொல்லிடு, அல்லா இந்த அல்லா அவனு கஷ்டமாவே அல்லா அவனை ஹாலுவாங்க. ஏன்னா பத்தாவது நாள் தான் ஹாலப்படுது, இப்ப உங்க ஆச்சோம் முடியல அல்ஹம்துலில்லாஹ். சரியா? அப்ப இந்த அளவு சின்ன பிள்ளையில இருந்து வயசானவங்க வரங்காட்டிலும் அவனோட மனசுல ஆள் மனசுல பதிய வச்சு எனக்கு இந்த அளவு சப்போர்ட் தந்தேன், இந்த அளவு துவா போரு, எந்த அளவுக்கு அல்லாட அருட்கொடை என்றால் நான் சில கட்டத்துல நான் தனியாவே அழி, ஏன்னா கண்ணீர் வெளியில விளங்கி இல்லை, ஏன்னா கடலுக்குள்ள மீன் அழிகிற மாதிரி தான், ஏன்னா கண்ணீர் வெளியில விளங்கி இல்லை. அப்ப நான் அழுது கொண்டு நான் போற மக்களை நான் பார்த்து கொண்டு இருந்துச்சு. எனக்கு ஏழு அழுத்தங்களை நான் மயங்கி தான் புள்ளணும், மக்களை கஷ்டம். அப்படி போற ஆட்டத்துல படத்தை சிம்பிளா தான் மலையை தாரேன், சிம்பிளா மலையை தாரேன். இவங்க கேட்ட துவா ஓதுறீ. நான் முதலா வீடியோ போடிய என்னடா ஏலா டயர்டு கஷ்டம் மழை பெய்யாத வெயில் படிய அப்படின்னு சொல்லி நான் முதலா வீடியோ போடிய. அடுத்த வீடியோ ஒரு ஹாஃப் அன் அவர் வர மழை போதும் ஆச்சியா சூப்பர் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி உற்சாகமாயிரு. ஒவ்வொரு விஷயமே அப்படித்தான். அல்ஹம்துலில்லாஹ் இப்படி பேசிக்கொண்டு போனேன்னு சொன்னா நிறைய விஷயங்கள் பேசலும். ஏன்னா இந்த நான் ஒரு சின்ன வயசுல நான் அந்த வசனத்தை எழுதி வச்சிருந்தேன், நான் சரித்திரம் படிக்க பிறந்தவன் அல்ல, சரித்திரம் படைக்க பிறந்தவன் சொல்லி. இந்த இடத்துல நான் இன்றைக்கு நான் இன்றைக்கு ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். அந்த மீம்ல எந்தையும் போட்டுச்சுன்னு சொன்னா දෙදාස් හතර සුනාමි දෙදාස් විසි හතර ෂෞමි එහෙම කියලා ගහලා சரியா? அப்ப நான் யோசனை பண்ணினேன் நான் யோசனை பண்ணினேன் அடே நான் நடந்து வந்த நடந்து வந்த முழு இலங்கை கரையோரமா அப்படி சுத்தி நான் நடந்து வந்தேன். நடந்து வர இடமெல்லாம் ஃபுல்லாவே வெள்ளப்பெருக்கு தானே. இந்த மக்கள் வெள்ளமா இருந்த மக்கள் வெள்ளமா இருந்த beruwala வந்து பார்த்த போறாங்க இல்லையே சுனாமி வந்தது சொல்லி அந்த அளவு உங்களோட அன்பை தந்துருச்சு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இந்த இடத்துல முக்கியமா நான் ஒரு சிலருக்கு நன்றி செலுத்திருக்கணும். முதலாவது இஜ்லான் ஹாஜியார். இஜ்லான் ஹாஜியார் என்ன சூஸ் எல்லாமே எல்லாமே படைச்சவன் ஏற்பாடு. இஜ்லான் ஹாஜியார் என்ன தேர்ந்தெடுத்ததும் எனக்கு வாய்ப்பு தந்ததும் அத்தனையுமே அவரோட மனசுக்கு ஏற்ற மாதிரி படைச்சவன் மனசுல உதிர்ப்பணம் கொடுத்த அதுக்கேற்ற மாதிரி அவர் என்ன தேர்ந்தெடுத்து இந்த பயணத்தை அனுப்பினேன். இந்த தொப்பியில இருந்து என் பயணத்துல இந்த ஜேசியிட கலர்ல இருந்து இந்த தொப்பியில இந்த தொப்பியில இருந்து அத்தனையுமே எல்லாமே யதார்த்தமாகவும் இயற்கையாகவும் தான் நடந்து. நான் இந்த தொப்பியை நான் எங்கே கண்டடிச்சேன்னா காலி ஃபோர்ட்ல ஒரு டூரிஸ்ட் ஷாப் ஒன்ல இந்த நான் தொப்பியை கண்டேன். நான் போயிட்டு அதுல வேகமனு சொல்லி ஆட விலையை பாக்கிய விலையை பார்த்தாலாக்க அது எங்களுக்கு கிட்டக்க போகலாம். அப்ப உடனே நான் இன்ஷால் ஒரு நாளைக்கு வேங்கோமனு சொல்லிட்டு நான் ரிட்டர்ன் வந்து மூணு மாசத்துக்கு போற இந்த பயணத்தை ஆரம்பிச்சு நான் நடந்து போறேன். அந்த தொப்பி ஷோமி அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படியா நாம அதை போற ரைட் தொப்பி தான் சொல்லி அவர்கிட்ட பேசினாக்க அவர் இந்த கம்மானைக்கு இதான் என்ன கோஸ்டுக்கு இதான்னு சொல்லி தொப்பி தந்தேன். அப்ப இந்த தொப்பி கிடைச்சதும் படைச்சவன் ஏற்பாடு. இந்த ஜேசிக்கு நாங்க கொடுத்த கலர் சிமி ஹோல்டிங் கலர், சிமி ஹோல்டிங்ல கலர் கொடுத்த லாஸ்டுக்கு வந்தது இந்த கலர். அதுவும் சூப்பரியாவே ஏற்பாடு பண்ணி சரியா நாங்க அதுக்கண்டே செஞ்ச மாதிரி செதுக்கப்பட்டு எல்லா விஷயங்களுமே நடந்தது. நாங்க எந்த விஷயத்தை நாங்க முடியாது என்று சொல்லி சொன்னாலும் படைச்சவன் நினைச்சா சிம்பிளா தூக்கி வீசிறிய. படைச்சவன் ஒத்தன் தூசி மாயிருச்சியோ ஒத்தனை கோபுரத்துக்கு மேல ஒண்ணு வச்சோ மேலும் தூசி மாயிருச்சியோ ஒத்தனை பாதத்துக்கு கீழே கொண்டாந்து வச்சதுக்கு மேலும் எல்லா விஷயமும் நீங்க முதலாவது ஒரு விஷயத்தை செய்வோம். அந்த சின்ன வயசுல நாங்க ஹேக்கிய கதை உண்டு. ஆஹ் ரெண்டு கல் இருந்தாம், அதுல இருந்துச்சு ஒரு கல்லை கோவிலுக்குள்ள கொண்டு வைத்து வச்சு கும்பிட்டான், இன்னொரு கல்லை அதே கோவில்ல வாசல்ல போட்டு கால் தொடச்சி வரத்துக்கு வச்சாம் அப்படின்னு சொல்லி அந்த கால் தொடச்சி வாசப்படியில இருச்சிய கல்லு சிலைத்த கேட்டான், நீயும் கல்லு நானும் கல்லு, வாரவன் அத்தனை பேரும் உன்னை கும்பிட்டுட்டு போற, நானும் அதே கல்லு தானே, என்னத்துக்கு ஒருத்தர் மதிச்சு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு சிலையாக செதுக்கப்பட்ட அந்த கல்லு சொன்னான், நீ ரெண்டடி பட்டலாக்க நீ படியான, நான் பல்லாயிரக்கணக்கான அடிகளை பட்டதால நான் சிலையான அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த இடத்துல இந்த இடத்துல எனக்கு நடந்த அத்தனை விஷயமும் இந்த பயணத்துல தொடங்கின பிஸ்மில்ல இருந்து நான் இந்த இடத்துல வந்து நின்று பேசிய வரங்காட்டும் அத்தனையுமே படைச்சவன ஏற்பாடு, படைச்சவன அருள், படைச்சவனால மட்டும்தான் இது நடந்தது. சோமி சும்மா நடந்த சில நாட்கள் படிக்க எழும்பிய விடித படிக்க எழும்பிய விடித வேற ஒண்ணுமே தெரியா, சும்மா நாட்கள் போன மாதிரி தான் போனது. எல்லாமே படைச்சவனோட ஏற்பாடு, உங்களோட துவா போர், உங்களோட அருள். முக்கியமாக இந்த பயணத்துல பின்னால நின்று வேலை செஞ்சவங்க நிறைய பேர் இருந்துச்சு, அவங்கள நான் இந்த இடத்துல நன்றி செலுத்தணும். முதலாவது சிமி ஹோல்டிங் சேர்மன், அதோட சேர்த்து சிமி ஹோல்டிங் எங்களோட சிமி ஸ்ரீலங்கா பாகமன எங்களோட இந்த பயணத்துக்கான கோஆர்டினேஷன் டீம் அவங்களும் இந்த இடத்துல இருந்துச்சு. கோஆர்டினேஷன் டீம் கொஞ்சம் வந்தா கோஆர்டினேஷன் டீம் கொஞ்சம் முன்னுக்காய் நின்றா கோஆர்டினேஷன் டீம் இருந்து அதோட முக்கியமாக எங்க இந்த பயணம் பூராவும் பயணம் பூராவும் கரையோரமாக சுத்தி இந்த இடம் வரங்காட்டிலும் சின்ன பின்ன பிரச்சனைகள் அல்ல. நீங்க எல்லாருமே என் முகத்திலையும் எந்த அளவுக்கு என்றால் நான் ஒரு நாளே சரி சிரிச்சாம இருந்தேன்னு சொன்னால் டெய்லி கொமெண்ட் சோமி உங்களுக்கு இந்த பிரச்சனையா, சோமி எதுக்கு சிரிச்சாம வர அப்படின்னு சொல்லி ஏண்ட மனசுக்குள்ளுக்கு இருந்ததும் எனக்கு நடந்த நெகட்டிவான விஷயங்களும் எனக்கு நடந்த கசப்பான அனுபவங்களும் நான் இதுவரைக்கும் பகிர்ந்து கொள்ளல. நான் ஏன்னு சொன்னால் நெகட்டிவ் இக்னோர் நெகட்டிவிட்டின்னு சொல்லி இக்னோர் பண்ணிக்கொண்டு தான் போறது. பாசிட்டிவ் எங்களை பார்த்துன்னு சொன்னா ஒரு மனுஷன் ரத்தம் கொதிச்சோணும், பாசிட்டிவாகவே இருக்கணும். நாங்க எந்த கஷ்டத்திலையும் ஏன்னு சொன்னா படைச்சோம் குருவான்ல இல்லையே, உன்னால எதை தாங்கலுமோ அதை தவிர வேற அணுவளவாவது உனக்கு கஷ்டத்தை தாரல அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த பயணம் ஃபுல்லாக கடந்து போற நேரம் எங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்பட்ட எந்த அளவுக்கு சொன்னா எங்களை நாங்க இந்த பயணம் போறதை உறுதிப்படுத்தும் விதமாக இவர் நடந்துதான் போறது, இவர் வாகனத்தில ஏறியல்ல. நான் முதலாவது ஒரு விஷயம் சொல்லணும், இதுவரைக்கும் இந்த நாற்பத்தி அஞ்சு நாள் பயணத்துல தண்ணி குடிச்சதுக்காவது ஒரு பைஸ்கால் லக்கேஜில் சரி இருக்கல. நாற்பத்தி அஞ்சு நாளாக சில இடங்கள் எப்படின்னு சொன்னால் ரெண்டு நாளைக்கு நான் காட்டிலே தான் தங்கணும், ரெண்டு நாளைக்கு காட்டிலே தங்கணும். தின்னத்துக்கு தீனும் இல்லை, தண்ணி போத்தல் இல்லை, சரியா கூப்பிட்டு உதவத்துக்கு ஒரு புல்ல இல்லை. எந்த அளவுக்கான அந்த ஏரியா ஃபுல்லாவே காடு. சலாஞ்ச என்ன சொன்னா யானை வாரணும் வாழும் சொல்லாம யானை வாரணும். அந்த மாதிரி காட்டு பிரதேசத்திலையும் அந்த சிமி ஹோல்டிங் டேட்டை நாங்க ஏற்கனவே புக் பண்ணிடுறோம். நாங்க சொல்லி இப்படி பிரச்சனை இருந்துச்சு எங்களுக்கு இந்த இடத்த கடக்கல அப்படின்னு சொல்லி. அதோட அண்ணன் மார்னிங் வார இடியாப்பா பார்சல் டபுள் சைட் எல்லாம் வச்சுக்கொண்டு உஜாரா தின்னுட்டு பயணத்தை தொடங்குவோம்னு சொல்லி அண்ணன் வாரு. அப்படியே வந்து கோஆர்டினேஷன் டீம் வந்து அண்ணன் இருந்து சாப்பாடு அடிச்சு போறேன். சில இடத்துல தங்கத்துக்கு சுத்தமாகவே இடம் இல்லை, தங்கத்துக்கு இடமே இல்லை. அப்படி தங்கத்துக்கு இடமில்லாத இடத்துல சில ஐடியா பண்ணினேன், வெஹிக்கல்ல வெஹிக்கல்ல போட்டு வெஹிக்கல்ல தங்கிய மாதிரி ஏற்பாடு பண்ணோம் அப்படின்னு சொல்லி. அப்பவும் நாங்க அந்த சந்தர்ப்பத்திலேயும் வெஹிக்கல்ல தங்காம பல கிலோமீட்டர்கள் கடந்து ஒரு சின்ன வீடுகள், சின்ன குடிசைகள். என்னன்னு சொன்னா இந்த பயணம் சாதாரணமாக நான் தனிநபரா போனதில்லை, கோஆர்டினேஷன் டீம் இருந்தாலும் படைச்சவங்க அருள்ல முழு இலங்கை மக்களுமே எனக்கு உதவி செஞ்சு கொண்டுதான் இருந்தது. சில இடங்கள் எப்படின்னு சொன்னா ரூம் கோட்டேஜ் ஒன்றுமே இல்லை, அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அவங்களை வைத்து எங்களை அங்க தங்க வச்சு அவங்களோட வீட்டு புள்ள மாதிரி எல்லா விஷயத்திலுமே குறை இல்லாம செஞ்சு முழு இலங்கையும் கரையோரமாக சுத்தி வர நேரம் நாங்க இந்த பயணம் நடந்துதான் போறது, இவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்தை கடந்துட்டேன், இந்த முதலாவது அஞ்சு கிலோமீட்டரை ஒருத்தர் கணிச்சு அடுத்த அஞ்சாவது கிலோமீட்டர்ல இன்னொருத்தருக்கு அதை பாரம் கொடுத்து இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஷெட்யூலாக எங்களோட உளவுத்துறைகள் வேலை செஞ்சு அந்த உளவுத்துறைகள் அத்தனைக்கும் எங்களை கதைச்சது எங்களோட சகோதரர் அஸ்மத் பிரதர். இவருக்கும் அந்த இடத்துல நாங்க நன்றி செலுத்தணும்.